ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஆக்ட்ரஸஸ் ரெண்டு பேர் வந்து Fake News ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்னு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு Fake News பற்றியுமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் டெல்னா டேவிஸ். இவங்களை பற்றி சொல்லணும்னா அன்பேவா சீரியல் மூலமாக ஹீரோயினாக இன்ட்ரடியூஸ் ஆனாங்க தமிழ் சீரியலில். அண்ட் அதை தொடர்ந்து சரிகமா ப்ரொடக்ஷனில் வர இருக்க நியூ சீரியல் ஆடுகளம் சீரியலுமே ஹீரோயினாக வந்து இப்போதைக்கு ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ஃபியூ வீக்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில். அதாவது அவங்களுடைய பயோகிராஃபியை பற்றி யாரோ ஒரு யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே Fake News அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாக அந்த பதிவை வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல் வந்து என்னை பற்றின Fake News வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து பா கேட்கும் போதே ரொம்ப டிஸ்ஹார்டனிங்காக இருக்குது. அண்ட் ஆன்லைனில் இருக்க எல்லாமே அக்யூரேட்டாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது. அண்ட் அவங்க வந்து என்னை பற்றி அவங்களா ஓனாக வந்து நரேஷன்லாம் பண்ணி அட்டென்ஷனை ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு இன்ஃபர்மேஷன்னாலுமே அதை ஒன் செகண்ட் நீங்களுமே வெரிஃபை பண்ணுங்கள். எல்லாத்தையுமே கண்மூடித்தனமாக நம்பிடாதீங்க. அண்ட் அது வந்து ஒரு ராங்கான இன்ஃபர்மேஷன், ப்ளீஸ் ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் யாராவது அந்த மாதிரி ஏதாச்சும் அவங்களோட பயோ பற்றி ஏதாவது சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை வந்து அப்படியே உண்மையான்னு சொல்லிட்டு நம்பிடாதீங்க. அவங்கள ஒரு தடவை ரீசெக் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்த wrong information, actress Vidya ma'am. இவங்களை பற்றி சொல்லணும்னா அபியும் நானும் சீரியல் லாஸ்ட்டாக தமிழ் ஆக்ட் பண்ணாங்க. அண்ட் வள்ளி சீரியலில் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. இவங்களுமே வந்து Fake News ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. Hey everyone, there is some fake news going around about my pregnancy with one of the recent photograph in Instagram. Just to clarify, it's completely untrue, fake news அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு போல், அதை வந்து யாரும் நம்பாதீங்க, அது மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்றத அவங்க கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் சேனல் காஸ்டிங் கால் அப்படின்ற பேரில் பிக் பாஸ்க்கு ஆடிஷன் நடக்குது அப்படின்ற மாதிரி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு ஒன் இயர் ஒன் இயரில் ஒரு டூ இயர்ஸாகவே இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. நான் கூட ஒரு அப்டேட் கொடுத்துருப்பேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அருவி சீரியலில் ஜோவிதா குவிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஒரு ஆடிஷன் கால் கூட அந்த பேஜில் இருந்தால் நானுமே பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் டைமில் தான் தெரிய வந்துச்சு அந்த சேனலே வந்து ஒரு ஃபேக்கான சேனல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த நியூஸ் வந்து சேனல் ஹெட் வரைக்கும் போயிட்டு அவங்களே வந்து ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது அவேர்னஸோட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதீப் சார், அப்புறம் Vijay T V head Balachandran sir எல்லாருமே சேர்ந்து beware of fake audition calls அப்படின்னு கேப்ஷன் கொடுத்துட்டு, no, we have not started audition auditioning for Bigg Boss. Please do not respond to fake audition calls. We do not have any casting studios அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இல்லை, எப்போவுமே பிக் பாஸ்க்கு வந்து ஆடிஷன் எந்த ஒரு காஸ்டிங் கால் மூலமாகவுமே வந்து அதாவது இது மாதிரி பப்ளிக்காக வந்து போஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு டீம் இருப்பாங்க, அவங்க தான் வந்து காஸ்டிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி காஸ்டிங் ஸ்டுடியோஸ் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பப்ளிக்காக சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணி அவங்க வந்து ஆள்லாம் எடுத்து செலக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற விஷயத்த அவங்களே வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களுமே வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.